நண்பர்களே வணக்கம். இது இந்த Pension Fund Regulatory and Development Authority UPS regulation கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி 2-3 வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சி இது. இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப் கான்ட்ரிபியூஷன்ஸ். நீங்கள் மாதம் மாதம் 10% உங்கள் சம்பளத்துலேருந்து பிடிக்கிறாங்க. கவர்மெண்ட் 10% கொடுக்க, அதை வந்து ஃபண்டில் சேர்த்துட்டு உங்களோட இண்டிவிஜுவல் கார்பஸில் சேர்த்துக்கிட்டு அதை அப்படியே வச்சா பெருசாக காசு கிடைக்காது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ணால், ஒன்று கவர்மெண்ட் பாண்ட், அது ஃபிக்ஸட், உங்களுக்கு வந்து அஷ்யூர்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் வட்டி கிடைக்கும். கவர்மெண்ட் பாண்டு போட்டு காசு எடுத்துக்கிட்டு they will pay interest, அது ஒன்று. இன்னொன்று மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுவாங்க. பென்ஷன் ஃபண்ட் அத்தாரிட்டிஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் போடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணணும். ஸோ என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, நீங்கள் ஆப்ஷன் கொடுத்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அதில் நிறைய காசு வருதுன்னு வைங்க. அதாவது ஈக்விட்டியில் ஒரு அளவு, மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு அளவு, இந்தந்த pension, ICICI Prudential, SBI insurance, something like that. There are so many pension funds. They will invest your money into market only, and whatever profit they acquire with their expenditure and all, they will charge them a nominal charge, and the profit will be shared. The net asset value they will calculate. All those things briefly I will tell. We will not go deep into that and all, but what is net asset value, everything we will discuss. Okay, now investment objective. What is the objective? என்ன பணம் முதலீடு செய்வதனுடைய குறிக்கோள் என்ன? ரொம்ப சிம்பிள். பென்ஷன் ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து இதை செய்யணும். எப்படி பண்ணணும்னா, இந்த கான்ட்ரிபியூஷனை வந்து இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை பெருக்கணும்னு நினைக்கும் போது அவங்க எதை எதை மனசில் வச்சுக்கணுன்னா, நிறைய ரிட்டர்ன் வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணுற மாதிரி பார்க்கணும். ஃபண்ட்ஸ் பார்க்கணும். நிறைய பணம் லாபம் கிடைக்கிற, ரிட்டர்ன் நிறைய வரணும்னா லாபம் கிடைக்கிற மாதிரி ரிட்டர்ன் வர்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும். அதே நேரத்தில் இந்த கான்ட்ரிபியூஷன் மக்கள் கொடுக்குற ஊழியர்கள் கொடுக்குற கான்ட்ரிபியூஷன் பணத்தை வந்து பாதுகாப்பாக அதில் நட்டமாகி போச்சு குறைஞ்சி போச்சுன்னு சொல்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டு அவர்கள் செய்ய வேண்டிய இது வந்து விதி, ரூல் முறை, அரசாங்கம் போட்டிருக்க விதி. சரி, அப்போ என்ன பண்ணுவாங்க, அதுக்கு உண்டான ஸ்டெப்பெல்லாம் பண்ணுவாங்க. எந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணி எப்படி பண்ண, அதெல்லாம் அவங்க செய்கிற வேலை. ஸோ நம்ம டிஃபால்ட் ஆப்ஷன் எடுத்தவங்களுக்கு வந்து அவன் தப்பு பண்ணி குறைஞ்சிச்சின்னு நமக்கு பென்ஷன் குறையாது. அதுதான் நமக்கு அதில் உள்ளது. ஸோ இதெல்லாம் அவங்க கவனமாக செய்ய வேண்டியது. தவறு ஆச்சுனாலுமே அதை அந்த பூல் கார்பஸ் கவர்மெண்ட் ஃபண்ட்லேருந்து எடுத்து போடுறது இல்லை என்ன செய்கிறதுன்னு பார்த்து நமக்கு நமது பென்ஷன் 50% கடைசி சம்பளத்தில், அதை கடைசி ஒரு வருட ஆவரேஜ், நான் அதை கடைசி சம்பளம்னு சொல்கிறேன், அதனுடைய 50% 25 ஆண்டுகள் சர்வீஸ் செய்துட்டு ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு கிடைக்கும். அது 25 ஆண்டுகள் சர்வீஸ் செய்துட்டு அதுக்கு மேலே இருந்தாலும் அதே அளவு தான் 60 வயசில் ரிட்டையர்ட் ஆகிறாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக பென்ஷன் கிடைக்கும். 25 வருஷம் சர்வீஸ் செஞ்சுட்டு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டில் போகிறாங்க. ஆனால் அவர் வயசு அப்போ தான் 50 வயசு ஆகுதுன்னா 10 வருஷம் வெயிட் பண்ண அந்த பென்ஷன் அவருக்கு அந்த 60% மொத்த பணம் வந்துடும். ஆனால் பென்ஷன் வந்து வெயிட் பண்ணி 60வது வயசுலேருந்து தான் வரும். இடைப்பட்ட 10 வருஷம் பென்ஷன் வராது. இது வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்திலிருந்து மாறுபட்டது, ஒரு குறைபாடு என்றே எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அரசாங்கம் இந்த மாதிரி வச்சுருக்குது இப்போதைக்கு. சரி, ஸோ இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து டெக்னிக்கல் எக்ஸ்பர்டைஸை யூஸ் பண்ணுவாங்க, டெலிஜென்ஸ் ரொம்ப கவனமாக செய்வாங்க. இதெல்லாம் அவங்களுடைய பொறுப்பு, நம்ம வேலை கிடையாது. நமக்கு மாதம் மாதம் போடுறதோட சரி, டிஃபால்ட் ஆப்ஷன் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதாவது நார்மல் இயல்பான விருப்பம், இயல்பாக நடக்கிறத நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. கோளாறு வந்தாலும் அரசாங்கம் அந்த பென்ஷன் ஃபண்டு மேனேஜர்ஸும் இவங்க தான் போடணும். அந்த கவர்மெண்ட்டு பூல் கார்பஸ் மட்டும் அதை யூஸ் பண்ணுவாங்க எங்கேயும் கோளாறு இருக்குன்னா. இது வந்து நமக்கு பாதுகாப்பு. சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டாக பூல் கார்பஸ். பூல் கார்பஸுங்க அரசாங்கம் வந்து மொத்தமாக ஒரு ஆஃபீஸில் 100 பேருக்கு போடுறாங்கன்னா 100 பேருக்கும் சேர்த்து அவங்க சம்பளத்தில் 10% ஏற்கனவே தனித்தனியாக இண்டிவிஜுவல் போட்டாச்சு. அது மொத்தமாக கூட்டி அது ஒரு 8.5% திருப்பி, அதான் மொத்தம் 10% போட்ட மாதிரி அந்த என்ன பணம் போட்டிருக்காங்களோ அதில் 85% எடுத்துக்கணும். சப்போஸ் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் ஒரு ஆஃபீஸில் ஒரு 10 பேருக்கு வந்து 1 லட்ச ரூபா போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. ஸோ 1 லட்ச ரூபா அப்போ எம்ப்ளாயிஸ் எல்லோரும் சேர்ந்து 1 லட்சம் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ 1 லட்சமும் இன்னொரு 85,000 பூல் கார்பஸும் தனியாக வச்சுருவாங்க. நம்ம பேரில் இருக்காது, ஆனால் நம்ம இந்த ஆஃபீஸ்லேருந்து வந்தவங்க சார்பான்னு ஓவராலாக இருக்கும். அது கடைசியில் மொத்தமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் கூடியது, அது மொத்தம் பூல் கார்பஸ்ன்னு இருக்கும். அந்த பணத்தையும் அரசாங்கம் சொல்லும் எப்படி நீ இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி. பென்ஷன் ஃபண்ட் மேனேஜர்ஸாக பண்ண மாட்டாங்க. இது இதில் இன்வெஸ்ட் பண்ண, இல்லை எங்களுக்கே கட்டி வட்டிக்கு வாங்கிக்கோ எங்கிட்ட கொடுனாலும் அவங்க கொடுக்கணும். அந்த மாதிரி செஞ்சுக்கிடுவாங்க. அதுக்கு வந்து அவங்க பென்ஷன் ஃபண்ட் எதுவும் டிசைட் பண்ண முடியாது. வருஷ வருஷம் இந்த பூல் கார்பஸ் ஃபண்டை ப்ராப்பராக அரசாங்கம் சொன்னபடி செய்கிறாங்களா என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி ஆடிட் பண்ணி அதை ப்ராப்பராக வச்சுருக்காங்களா. ஏன்னா ஷார்ட் ஃபாலுக்கு அதை தான் எடுப்பாங்க. அதெல்லாம் முறைப்படி கரெக்டாக நடக்குதா, மக்களுக்கு பென்ஷன் கொடுக்குற குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த பணம் எடுக்கிற மாதிரி செய்கிறாங்க. அது ஒரு டாப் அப் மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வச்சுக்கிறது. அதை வந்து ஆடிட் பண்ணுவாங்க வருஷம் வருஷம். சரி, இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப் இண்டிவிஜுவல் கார்பஸ், நீங்கள் நம்ம போடுற பணம் அதை எப்படி பண்ணுறது? UPS subscriber shall have an option to choose the pension fund. ஏதாவது SBI pension fund, ICICI pension fund, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச 2-3 சொல்கிறேன், பட் நிறையா இருக்குது. அவங்க லிஸ்ட்டே போட்டு கொடுப்பாங்க. அது எப்படி கடந்த வருஷம் எந்த மாதிரி அது பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, எவ்வளோ லாபம் வந்திருக்குது, எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க, லாஸ்ட் 5 வருஷம் எப்படி, அந்த மாதிரிலாம் கணக்கு அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து டிசைட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது டிஃபால்ட் ஆப்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படின்னா நீங்கள் எதையுமே சொல்லலை, நீங்களாக பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஒழுங்காக மினிமம் பென்ஷன் அந்த 50% என் சம்பளத்தில் 50% வரணும், நான் ரிட்டையர்ட் ஆகும்போது, அதை நான் 25 வருஷம் சர்வீஸ் முடிப்போம்னு அர்த்தம், வரணும். என் ஃபண்டில் 60% எனக்கு வரணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து டிஃபால்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணி, நீங்கள் ஒன்றும் சூஸ் பண்ணாலும் டிஃபால்ட்டை எடுத்தீங்கன்னு அவங்க எடுத்துக்கிடுவாங்க. சரி சரி, நீங்கள் வந்து டிஃபால்ட் ஆப்ஷனை தவிர்த்து மற்ற பென்ஷன் ஃபண்டு இருக்குது, அது எப்படி?
பென்ஷன் ஃபண்ட் வந்து ஏதாவது ஒரு நீங்கள் வருஷம் வருஷம் பென்ஷன் ஃபண்ட் அத்தாரிட்டி சேஞ்ச் பண்ணிக்கலாம். SBIயில் போடலாம்னு சொல்லலாம், SBI mutual fund, அதாவது pension fund, ICICI, Axis bank, HDFC, நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். வருஷம் ஒரு தடவை நீங்கள் மாற்றலாம். நீங்கள் ப்ரீவியஸில் அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க மாற்றிக்கலாம். அதில் என்ன ரிஸ்க்குன்னா, ஒரு வேளை பணம் போச்சு குறைஞ்சிருச்சுன்னா உங்கள் பென்ஷன் ஃபண்டு 60% என்ன குறைஞ்சா அதில் இருக்க 60% உங்களுக்கு வந்துடும், குறைஞ்ச பணம் மீதி வந்துடும். இந்த 40% பென்ஷன் கொடுப்பாங்கல்ல, அது பெஞ்ச் மார்க்னு ஒன்று போடுறது வந்து குறையிறதுக்கு நீங்கள் ஷார்ட் ஃபால் நீங்கள் கையிலேருந்து கட்டணும். 5 லட்ச ரூபா குறையுது நீங்கள் கட்டுங்க, அப்போ தான் முழு பென்ஷன் வருதும்மா. 4 லட்சம் குறையுது நீங்கள் கொடுங்கம்மா. எத்தனை லட்சம்னா உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் டிஃபால்ட் ஆப்ஷன் அந்த குறையே கிடையாது. உங்களுக்கு பென்ஷன் கொடுத்தாகணும். 25 வருஷம் வேலை பார்த்தீங்கன்னா முழு பென்ஷன் கிடைக்கும் 60 வயசுலேருந்து, இப்படின்னு சிம்பிளாக சொல்லிவிடும். முழு பென்ஷன் கிடைக்கும், அதுக்குரிய டியர்னஸ் லைஃபும் கிடைக்கும். பணம் குறைஞ்சிருச்சே என்ன பண்ணுவீங்க? நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இது அவங்களா பண்ணுது. அரசாங்கம் பூல் கார்பரேஷன்லேருந்து போட்டு மொத்த பணம் சேர்த்துங்க. அதாவது இந்த சிம்பிளாக சொன்னோம்னா அந்த 40% அன்யூட்டின்னு வைக்கிறாங்களே, அந்த பணத்தை வச்சுட்டு வட்டி கொடுக்குற மாதிரி வச்சுக்கலாம். அதுதான் பென்ஷன். மாதம் மாதம் பணம் நம்ம கை கொடுக்க மாட்டாங்க, அந்த பணத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குற மாதிரி அன்யூட்டின்னு சொல்லி கொடுக்குறது தான் நம்ம வாழ்நாள் பூரா கொடுப்பாங்க. அதாவது அரசு ஊழியர் ஓய்வு பெற்றவருக்கும் அவருடைய தம்பதி, அதாவது தம்பதியினராக மனைவியாக இருந்தால் கணவருக்கும், அரசு ஊழியர் மனைவியாக இருந்தால் கணவருக்கும், அரசு ஊழியர் கணவராக இருந்தால் மனைவிக்கும், மற்றும் குழந்தைகளுக்கும் எதுவும் கிடையாது. இந்த இதை ஏற்கனவே நம்ம பேசிட்டோம். அதை நீங்கள் டிஃபால்ட் ஆப்ஷனில் போடும்போது இந்த கவலையே உங்களுக்கு கிடையாது. சரி, வருஷம் இது வந்து எப்படி எடுக்கிறது? நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் முழு சேஃப்டி தான் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் டிஃபால்ட் ஆப்ஷன் போகல. எனக்கு 100% கவர்மெண்ட் செக்யூரிட்டியில் மட்டும்தான் போடு, 6%, 7%, 8%, 9% இது அப்போ சில வட்டிகள் கொடுப்பாங்க, அதுதான் அது போதும்னா. அப்போ குறைஞ்சதுனாலும் ஃபண்டு உங்களுக்கு சேரலைன்னு வைங்க, பெஞ்ச் மார்க் சேரலைன்னு வைங்க, நீங்கள் ஷார்ட் ஃபால் போட வேண்டியது. ஏன்னா நீங்கள் சூஸ் பண்ணீங்க, கவர்மெண்ட் தான் நான் சூஸ் பண்ணேன் எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறேன், நீங்கள் சூஸ் பண்ணிடுறீங்க. அவங்களா பண்ணிக்கிட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு மொத்தம் சேர்ந்த பணம் அதிகமாக இருந்தால், இந்த பெஞ்ச் மார்க் லெவலோட நிறைய லாபம் தந்தால் அந்த எக்ஸஸ் பணமும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு 50 லட்ச ரூபா சேர்ந்துருக்கு, 20 லட்சத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு 30 லட்சம் உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. 50 லட்சம் அவங்க இப்போ ஒரு 25 வருஷம் கழிச்சு அப்படி போடுறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு உதாரணத்துக்கு சாம்பிள் கால்குலேஷன், 50 லட்ச ரூபா உங்களுடைய போஸ்ட்டுக்கு சேர்ற மாதிரி வச்சுக்கிடுவோம் அப்படி. ஸோ உங்களுக்கு அது வந்து அதில் 20 லட்சத்தை எடுத்து வச்சுக்கிட்டு தான் வந்து உங்களுக்கு பென்ஷன் கொடுக்கணும். அதில் எப்படி வரும்னா அவங்க கவர்மெண்ட் மீதியை போடணும்னு அர்த்தம். மீதி 30 லட்சம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஆப்ட் பண்ணி போட்டதுனால 50 லட்சம் அது 1 கோடி இருக்குன்னா மீதி 50 லட்சம் உங்களுக்கு கிடைக்கும். 55 லட்சமாக சேர்ந்தனா அந்த மீதி 5 லட்சம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பெஞ்ச் மார்க் போட்டிருக்காங்களோ அது போய் எக்ஸஸ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் அப்படி பண்ணல, நீங்கள் ஆப்ஷன் கொடுத்து இப்போ டிஃபால்ட் கிடையாது, நீங்கள் வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்கிறீங்க. நீங்கள் ஆப்ஷன் கொடுத்ததுல பெருசாக ஃபண்டு டெவலப் ஆகலை. அந்த மாதிரி இதுக்கு பூல் கார்பஸ்லேருந்து ஷார்ட் ஃபால் கொடுக்க மாட்டாங்க. இப்போது 50 லட்சம் வர வேண்டியதுக்கு உங்களுக்கு வந்து 40 லட்சம் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க.
அதில் 60% வந்து 24 லட்சம் அது உங்களுக்கு கிடச்சிரும். 40% வந்து 16 தான் இருக்குது மீதி. ஆனால் உங்களுக்கு கணக்கு 20 லட்சம் அவங்க இது அன்யூட்டி வாங்குறதுக்கு தேவைப்படுது, 4 லட்சம் ஷார்ட் ஃபால் இருக்குது. நீங்கள் உங்கள் பணத்துலேருந்து கொடுத்தா தான் முழு பென்ஷன் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்கும். அந்த மாதிரி ஆகி போயிடும். இது எதுக்கு ஆப்ஷன் எடுத்தால். ஆப்ஷன் எடுக்காமல் நீங்களே பண்ணிக்கோங்கப்பா, எனக்கு என் பென்ஷன் வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த பணம் எவ்வளோ சேர்ந்துருக்கோ அதில் 60% உங்களுக்கு கிடைக்கும். 40% வந்து இந்த பெஞ்ச் மார்க்கோட கம்மியாக, உங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறதோட கம்மியாக இருந்தால் அது பூல் கார்பஸ்லேருந்து போட்டு அரசாங்கமே போட்டு உங்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷனை, அதாவது கடைசி வாங்கிய சம்பளத்தில் பாதி என்பது 25 வருஷம் முடித்தவங்களுக்கு, அதோட கம்மியாக முடித்தவங்களுக்கு பழைய காலத்து பழைய ஓய்வு திட்டத்துப்படி ப்ரோரேட்டாவில் கிடைக்கும். திரும்பவும் அது 2006க்கு முன்னாடி வந்து பென்ஷன் வந்து ப்ரோரேட்டா பேசிஸ் 33 வருஷம் முடிச்சிருந்தா தான் முழு பென்ஷன் கிடைக்கும். குறைஞ்சா அதுக்கு விகிதாச்சாரம், அதே விகிதாச்சார படையில் இங்கேயும் 10 வருஷத்துக்கு வரைக்கும் கிடைக்கும். அதையும் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். சரி, இப்போது அதனால் நீங்கள் டிஃபால்ட் ஆப்ஷன் போட்டிங்கன்னா அது தொல்லே கிடையாது. நீங்கள் ஆப்ஷன் போடுறீங்க, ஃபண்டு நிறையா வந்ததுன்னா உங்களுக்கு லாபம், அது சொத்து மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். குறைஞ்சிச்சின்னா உங்கள் பென்ஷனுக்கு நீங்கள் ஷார்ட்ஃபால் ஆகிறதுக்கு நீங்கள் பணம் கட்டிட்டு தான் முழு பென்ஷன் வாங்கணும். இல்லைன்னா அதையும் விகிதாச்சாரம் போட்டு தேவையான பணம் அவ்வளோ இல்லை, குறைச்சிருக்கு, அதனால் குறைச்சி கொடுக்கணும், பென்ஷனே வாழ்நாள் பணம் குறைச்சி கொடுப்பாங்க. இதுதான் நம்மளாக செலக்ட் பண்ணுறது உள்ள ரிஸ்க்கு. சரி, ஒன்று வந்து 100% கவர்மெண்ட் செக்யூரிட்டி, இன்னொன்று வந்து லைஃப் சைக்கிள் பேஸ்ட், அதாவது LC 25னா ஈக்விட்டி வந்து லைஃப் சைக்கிள் 20% மேலே போகக்கூடாது. ஈக்விட்டி மேலே கீழே ஏறும், ஆனால் துட்டு நிறைய கிடைக்கும். ஈக்விட்டியை பொறுத்தளவுக்கு லாஸ்ட்டு 20 வருஷம் நான் பார்த்த வரைக்கும் ஆவரேஜாக ஒரு 15% ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு கவர்மெண்ட் பாண்டு எதுலேயுமே அது கிடைக்காது. ஆனால் சில வருஷங்கள் குறையும். இப்போ கோவிட் டயத்தில் ரொம்ப கீழே போச்சு. அந்த வருஷம் வந்து போட்டிருந்ததுக்கு பணம் கீழே தான் இறங்கிருக்கும். இப்போ கூட சமீபத்தில் யூஎஸில் ட்ரம்ப் பண்ணுற அடிக்கிற கூத்தில் இறங்குது. அந்த லாஸ்ட் ஒரு 2-3 மாதமாக மார்க்கெட் இறங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி எப்போயாவது நடக்கும். மற்றபடி ஆன் ஆன் ஆவரேஜ் வருஷத்துக்கு 15% கூடுது. ஸோ ரிஸ்க் வந்து உங்கள் ஃபண்டில் 25% மட்டும் போட்டு ரிஸ்க், மீதி 75% சேஃபானதில் போடுறீங்கன்னு அர்த்தம். இது நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் நான் அதிக ரிஸ்க்கே எடுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈக்விட்டி வந்து 50% நீங்கள் போட்ட உங்கள் ஃபண்டில் பாதி, நீங்கள் போட்ட கான்ட்ரிபியூஷனில் பாதி வந்து will go to equity. Equity போட்டுவிட்டு அதில் கூட கூட உங்களுக்கு நிறையா காசு கிடைக்கும். ஏன்னா குறைஞ்சின்னா குறையத்தான் செய்யும். இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஈக்விட்டியில் போடுறதும் மட்டும் இல்லாமல் அந்த பென்ஷன் ஃபண்டு மியூச்சுவல் எதில் போடுறது, மியூச்சுவல் ஃபண்ட் போடுறதுங்கிறதையும் SBI choose பண்ணிக்கலாம், ICICI choose பண்ணிக்கலாம், HDFC choose பண்ணிக்கலாம், ஆக்சிஸ் பேங்கை சூஸ் பண்ணி எதனாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரிஸ்க் உங்கள் தலையில் இருக்குன்னு அர்த்தம். காசு வந்துச்சுன்னா உங்களுக்கு லாபம். இந்த மாதிரி சப்ஸ்கிரைபருக்கு வருஷம் வருஷம் ஒரு தடவை நீங்கள் சூஸ் பண்ணலாம். பென்ஷன் ஃபண்ட் அத்தாரிட்டி எந்த பென்ஷன் ஃபண்டில் போடலாங்கிறது ஒரு டைமும், என்னென்ன மாதிரி போடலாம். ஈக்விட்டியை 20% நான் திடீர்னு 6 மாதம் கழிச்சு 2 தடவை பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் அது. இல்லை நான் முழுசாகவே எனக்கு இன்ட்ரெஸ்ட் கவர்மெண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு போட்டுருன்னு மாற்றலாம். 2 தடவை இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸு என்ன மாதிரி பணம் எது எதில் போடணும்னு சொல்கிறதுக்கு ஒரு 2 தடவையும், ஒரு தடவை எனக்கு SBI இந்த தடவை வேண்டாம், இந்த தடவை எனக்கு ICICI போகணும், இல்லை அதே கண்டினியூ ஆகட்டும், இப்படிலாம் நீங்கள் ஆப்ட் பண்ணிக்கலாம். இது எதுவுமே பண்ணலாம் டிஃபால்ட் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்கள பற்றி பேச்சே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், டிஃபால்ட் ஆப்ஷனுங்கிறது இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு. பணம் வந்து சேர்ந்த பணத்தில் 60% உங்களுக்கு வரும். உங்களுடைய கடைசி ஊதியத்தில் பாதி பென்ஷனாகவும் கிடைக்கும். பென்ஷன் அதுக்குரிய டேர்னஸ் ரிலீஃபும் கிடைக்கும். அதுக்கு பணம் பத்தலைன்னா பூல் கார்பஸ் வந்து கவர்மெண்ட் பணம் போட்டுக்கணும். அதுதான் இதில் உள்ளது. அந்த பணத்தை வச்சு அந்த ஆனுவிட்டி பென்ஷன் பே பண்ணுற அத்தாரிட்டி பே பண்ணுவாங்க. கவர்மெண்ட்லேருந்து வரல, கவர்மெண்ட் பணத்தை வாங்கி வச்சுட்டு நமக்கு இவங்க பே பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பு அப்பப்போ கொடுக்கும்போதே முடிஞ்சு போயிடுது. கணக்கு இல்லாமல் பென்ஷன் பொறுப்பு அப்படின்னு வரலங்கிறது தான் அதில் உள்ள தாத்பரியம். ஆனால் ஏற்கனவே கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணிட்டதுனால அவங்களுக்கு வந்து சுமை, நிதி சுமை வந்து அதிகம் இல்லாமல் இருக்குங்கிறது இதனுடைய தாத்பரியம். ஸோ UPSஐ வந்து சூஸ் பண்ணி டிஃபால்ட் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது குறைந்தபட்சமாக 10,000 அதிகபட்சமாக பாதி சம்பளமாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி பென்ஷன் ஃபண்ட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஈஸிலி உங்களுக்கு புரிகிற அளவுக்கு இந்த பென்ஷன் ஃபண்டு போன வருஷம் இவ்வளோ லாபம் சம்பாதிச்சாங்க, இவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்தாங்க, லாஸ்ட் 5 இயர்ஸ் இவ்வளோ ரிட்டர்ன், அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதை பார்த்தே நீங்கள் சூஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். பட் சூஸ் பண்ண பிறகு இதைத்தான் நான் இப்போ இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்குது. UPS subscriber exercising choice of pension fund and investment pattern as per அந்த எப்படி அதை அங்கே இருக்கிற அனுமதிக்கப்பட்ட முறையில் எதையா நீங்கள் சாய்ஸ் எடுத்துருக்கிறீங்கன்னா shall be entitled to surplus amount. நீங்கள் அந்த மாதிரி சூஸ் பண்ணி நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது பெரிய தொகையை சேர்ந்துருக்கு, உங்களுக்கு லாபம் நிறையா சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த சர்ப்ளஸ் அமௌண்ட் உங்களுக்கு தான் கிடைக்கும். எக்ஸஸ் அமௌண்ட்டை அவங்க வச்சுக்க மாட்டாங்க. அந்த பெஞ்ச் மார்க்னு போட்ட லெவலுக்கு மேலே எவ்வளோ மிச்சம் இருக்கோ அது பூரா உங்களுக்கு வந்துடும். பெஞ்ச் மார்க்கில் 60%-ம் 40% நிறுத்தி வச்சுக்கிட்டு உங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதில் இருக்க 60, மீதி இருக்க 60% உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு மேலே எக்ஸஸ் ஃபண்டும் உங்களுக்கே கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் போட்டது நட்டமாகி லாஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த லாஸை வந்து நீங்கள் பணம் கட்டி சரிப்படுத்தலைன்னா பென்ஷன் குறையும். அதை ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். 50 லட்ச ரூபா வேல்யூன்னு போட்டு 4 லட்ச ரூபா நீங்கள் கட்ட வேண்டியிருக்குமான்னு இப்போ இந்த வீடியோவில் சொன்னேன். அதை பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த ரூல். ஸோ அதனால் பாதுகாப்பான முறை என்பது நீங்கள் வந்து டிஃபால்ட் ஆப்ஷன் எடுக்கிறது மட்டுமே என்பது நம் கருத்து. அப்புறம் சர்ப்ளஸ் அமௌண்ட் ஏற்கனவே இப்போ சொல்லியாச்சு. சர்ப்ளஸ் அமௌண்ட் வந்து computed on the date of superannuation, அதாவது ரிட்டையர் ஓய்வு பெறும் வயதில் 60 வயதில் ரிட்டையர் ஆகும்போதோ அல்லது வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட், நீங்கள் வந்து 25 வருஷம் சர்வீஸ் மட்டும் போதும் நான் வேறு இடத்துக்கு வரேன் இல்லை ரெஸ்ட் எடுக்கணும்னு போகிறீங்கன்னா அந்த நேரத்துலையோ, இல்லைன்னா 56J வந்து கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட், அதுக்கும் கிடைக்கும். கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்டில் 56J மூலம் ரிட்டையர்ட் ஆகிறவங்க மட்டும் பென்ஷன் கிடைக்கும், உடனடியாக கிடைக்கும். வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு 60 வயசில் தான் கிடைக்கும். அந்த மாதிரி இருந்தால் இந்த சர்ப்ளஸ் அமௌண்ட்டை அப்போவே எக்ஸஸாக இருக்கிற காசை வந்து அந்த டயத்தில் கொடுத்துருவாங்க. பட் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டில் என்ன பிரச்சனை வரும்னா பென்ஷன் லேட்டாக வரும், இந்த சர்ப்ளஸ் அமௌண்ட் உடனே கொடுத்துருவாங்க. இது ஒன்று. ஷார்ட் ஃபால் சப்போஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, அமௌண்ட் குறைஞ்சிருச்சு, அதனால் நீங்கள் ஆப்ஷன் பண்ணீங்க, துரதிருஷ்டவசமாக மார்க்கெட்டு ஏடா கூடமாக போய் உங்களுக்கு வந்து நட்டமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த பெஞ்ச்மார்க் கார்பஸ் லெவலுக்கு உங்களை இண்டிவிஜுவல் கார்பஸ் சேரலைங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்கள் பணத்துலேருந்து எப்போ வேணாலும் குறையுதா அதை சரி கட்டுறதுக்கு பணம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுக்கணும். சரி, கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்டில் தள்ளுறாங்க 56J அப்படின்னா அந்த ஃபார்ம் B1 கொடுப்பீங்க பென்ஷனுக்கு. அது கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த பணத்தை கட்டிடணும். கட்டிட்டிங்கன்னா அப்போயும் எடுத்துக்கிடுவாங்க. அதாவது ஷார்ட் ஃபால் ஆனால் நீங்கள் எப்போ இடைப்பட்டு நீங்கள் பார்த்து ஃபண்டு குறைஞ்சிச்சு கொஞ்சம் போட்டுக்கூட, ஏன்னா நம்ம நீங்கள் ரிஸ்க் எடுத்ததுனால வந்த பலன். இதை வந்து இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பே அவுட் பென்ஷன் வந்து ஃபுல் பே அவுட்னா பணம் வழங்குதல் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சுருக்காங்க. பென்ஷன் பேர் இல்லாமல் மேபி சட்ட சிக்கல் வரக்கூடாதுன்னு பேரை போட்டு பே அவுட்னு பேரை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து நார்மலாக உங்களுக்கு என்ன என்டைட்டில்மெண்ட்டோ 25 வருஷம்னா பாதி சம்பளம் கிடைக்கிற மாதிரி உறுதியாக கிடைக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஆஃப் பண்ணனால ஏற்பட்ட பணக்குறைபாடு. ஆனால் லாபம் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கும், அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். சரி, The value and units of individual corpus and the benchmark corpus of the UPS subscriber shall be informed to the subscriber by CRA. அந்த சென்ட்ரல் ரெக்கார்ட் கீப்பிங் ஏஜென்சி சொல்லுவாங்க எத்தனை யூனிட் சேர்ந்துருக்கு, எவ்வளோ தேவைப்படுதுங்கிறத உங்களுக்கு அப்பப்போ தகவல் வரும். Provide that a final computation of value of individual corpus as compared to the benchmark corpus of the UPS subscriber shall, for the purposes of availing benefits, be determined on the date of superannuation or voluntary retirement. இது வந்து இது என்னன்னா இந்த எவ்வளோ தேவை அந்த யூனிட் என்னங்கிற கால்குலேஷன் வந்து அந்த டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட் டயத்தில் தான் சொல்லுவாங்க. எப்போ நீங்கள் முதல்ல இந்த யூனிட் எத்தனை யூனிட் தேவை ஆக்சுவல் கால்குலேஷன் அப்போ கிடைக்கும் உங்களுக்கு. சரி, The information of individual corpus and the benchmark corpus of UPS subscriber shall be available in UPS PRAN account statement on a monthly basis. மாதம் மாதம் உங்களுக்கு தெரியும் என்ன பெஞ்ச்மார்க் நீங்கள் அதில் மேலே இருக்கீங்களா கீழே இருக்கீங்களா சமமாக இருக்கீங்களாங்கிறது மாதம் மாதம் கொடுக்குற அக்கௌண்ட்லேயும் தெரியும். இது இதனுடைய அடுத்த முக்கியமான விஷயம். இது இது இப்போ அப்போது இதில் நட்ஷல்லாக சொல்லணும்னா நீங்கள் ஆப்ஷன் டிஃபால்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் பென்ஷனும் 25 வருஷம் சர்வீஸ் முடித்தவங்களுக்கு வந்து கடைசி வாங்கின சம்பளம் கடைசி ஒரு மாதம் ஒரு வருஷம் ஆவரேஜ் சம்பளத்தில் பாதி கிடைக்கும். அதுக்குரிய டிஏ அரசு ஊழியர் கொடுக்குற மாதிரி டியர்னஸ் ரிலீஃபும் கொடுப்பாங்க, அகவிலை நிவாரணம் அதுவும் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் டிஃபால்ட்டாக எடுத்துக்கிட்டது சேஃபு. அப்படிலாம் இல்லை நாங்கள் சம்பாதிக்கணும் மார்க்கெட் பற்றி தெரியும்னா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், சர்ப்ளஸாக கிடைக்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் அந்த ரூல்.
இனி இதனுடைய பே அவுட் கால்குலேஷனில் இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.